சீக்கிரம் வேலையை முடிங்கடா. உங்களை வச்சு நான் எந்த வேலை தான் பார்க்கறது? உங்களை வச்சு வேலை பார்க்கறதுக்கு சுசான் மாடு மேய்க்கே போயிடலாம்.
அரே பையா, ஏதாவது வேலை இருக்கா?
வேலையா? நீங்க என்ன வேலை பார்ப்பீங்க?
அரே பையா, எல்லா வேலையும் பார்க்கும். உனக்கு என்ன வேலை பார்க்கணும்?
எல்லா வேலையும் பார்ப்பீங்களா? கட்டட வேலை தெரியுமா?
அரே பையா, கட்டட வேலை நமக்கு கைவந்த கலை.
அப்படியா? அப்ப நீங்க சம்பளம்லாம் அதிகம் எதிர்பார்ப்பீங்களே.
அரே பையா, உங்க ஆளு எவ்வளவு சம்பளம் வாங்குதோ அதோட 3 மடங்கு எனக்கு கம்மியா கொடு.
எங்க ஆளுங்க 800 ரூபா வாங்குறாங்க. அப்போ உனக்கு 200 ரூபா கொடுத்தா போதுமா?
பையா, 200 ரூபா பெரிய அமௌண்ட், 150 ரூபா கொடு போதும். இப்ப நாங்க 3 பேர் இருக்கோம். இன்னும் என்கிட்ட 100 பேர் இருக்காங்க. உனக்கு எத்தனை ஆள் தேவைப்படும் சொல்லு பையா.
இன்னைக்கு நீங்க 3 பேரும் இங்க வேலை பாருங்க. நாளைக்கு எவ்வளோ ஆள் வேணுங்கிறத நாளைக்கு நான் சொல்றேன்.
சரி பையா, நாங்க 3 பேரும் இன்னைக்கே ஜாயின் பண்ணிக்கிறோம்.
ஆமா, நீங்க ஏன் அடிக்கொருக்கா எச்சி துப்பிக்கிட்டே இருக்கீங்க?
பையா, நாங்க எச்சி துப்புனா தான் ஹிந்திக்காரனே தெரியும், இல்லைன்னா தமிழ் ஆள் மாதிரியே தெரியும். அதுக்கு தான் எச்சி துப்புறோம். வா பையா.
போ. பரவாயில்லையே, நமக்கு 150 ரூபாய்க்கு நல்ல அடிமைகள் சிக்கியிருக்காங்க. இவங்களை வச்சே கட்டடத்தை முடிச்சிருவேன். நீங்களாம் வேலையை பாருங்கப்பா.
ஐயா, என்னாச்சு? நேற்று வரைக்கும் நாங்க தான் வேலை பார்த்தோம், இன்னைக்கு யாரோ புதுசா வேலை பார்க்குறாங்க.
டேய், அநியாய சம்பளம் வாங்குறீங்க. உங்களை வச்சு நான் வேலை பார்த்தோம்னா தலையில துண்டை தான் போட்டு போனோம்.
அநியாய சம்பளமா? எல்லாரும் வாங்குற சம்பளத்தை தானே நாங்க வாங்குறோம்.
ஆமாடா, நீங்க 800 ரூபா வாங்குறீங்க. இவங்க வெறும் 150 ரூபாய்க்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். எங்கேயா போங்கடா, என் கண்ணுக்கு முன்னாடி நிக்காதீங்க, போங்கடா முத வழிய.
ஐயா, இப்படி திடீர்னு முடிவெடுத்தா நாங்கள் எங்கேயா போகிறது?
ஐயோ காப்பாத்துங்க.
ஐயா, ஐயா, என்னாச்சு? ஐயா, அண்ணா, என்னாச்சு?
கூலி கம்மியா இருக்குன்னு சொல்லி அவங்கள வேலைக்கு வச்சதுக்கு என் பணம் என் செயின் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்களேடா.
என்னன்னு தப்பு பண்ணிட்டீங்களே? கூலிக்கு ஆசைப்பட்டு எவனே வேலைக்கு வச்சு இன்னைக்கு பாருங்க, உங்கள்கிட்ட 1 லட்சம் 2 லட்சத்தை அடிச்சுட்டு போயிட்டாங்களே. அண்ணே, நாங்கெல்லாம் நாய் மாதிரிண்ணே, நன்றி உள்ளவங்கண்ணே. நீங்க எப்ப கூப்பிட்டாலும் வேலைக்கு வருவோம்ண்ணே. எங்களை போய் ஏண்ணே போங்கண்ணே.
தம்பி, இனிமேல் நீங்க தான் தம்பி இந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும். நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. நல்லா இருப்பிய, வேலையை முடிச்சு கொடுங்க தம்பி.